சென்ற ஆண்டு பிப்ரவரி, அதாவது 4 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தாரு. போன ஆண்டு இறந்துட்டார். அவரு நம்மளை போல சக மாற்றுத்திறனாளி, கை கால் செயலிழந்த மாற்றுத்திறனாளி. 4 வயசு சின்ன பையன்தான். பல்வேறு இடங்களில் மருத்துவம் பார்த்தோம், பாண்டிச்சேரியில் பார்த்தோம், பிழைக்க வைக்க முடியல. அதனால அவருக்காக நினைவு அஞ்சலியாகவும் கலையரசன் நினைவு அறக்கட்டளைன்னு சொல்லி ஓப்பன் பண்றதாக செய்தி கொடுத்துருக்காங்க. முதலாம் ஆண்டு நம்மளோட இணைந்து பயணிக்கிறதுக்கோசரம் வந்திருக்காங்க. அவரை வரவேற்கிறோம். அவருடைய தகப்பனார் வந்திருக்காங்க. அவருடைய இரு வார்த்தைகள்.
அனைவருக்கும் வணக்கம்மா. என்னுடைய பேர் பாரதி. நான் தரகம்பட்டிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பசுபாளையம் சொந்த ஊருங்க. இப்போ தலைவர் என்ன சொன்ன மாதிரி எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு பொண்ணுங்க, கமலி. இப்போ வயசு 13 வயது, பெரிய பொண்ணாயிடுச்சுங்க. ரெண்டாவது லித்திக்கு 8 வயசு ஆகுதுங்க. இன்னும் நடக்கவும் முடியாது, பேச முடியாது. மூணாவது சின்ன பையன் கலையரசன். அவர் 3 வயசுக்கு மேலே தான் நடக்க ஆரம்பித்தாருங்க. 4 வயசுக்கு தான் அந்த அம்மான்ற வார்த்தையை 2 எழுத்து தான் அம்மா அப்பான்ற வார்த்தையை கேட்டோம். 4 வயசு ஒரு 3 மாதத்துலேயே வந்து எங்களை விட்டு போயிட்டாருங்க. அது எங்களால் மறக்க முடியாத ஒரு கஷ்டம். நேற்று தான் அவருடைய பிறந்த நாளுங்க. அவர் இறந்து இப்போ ஒரு 6 மாதம் ஆகுதுங்க. அவருடைய பேர் அழிஞ்சு போயிடக்கூடாது. நான் வந்து இந்த ஆதித்தமிழர் பேரவைன்ற ஒரு பொதுவான இயக்கத்தில் சமூக தொண்டு செஞ்சுட்டு வரேங்க. அந்த இடத்துல அந்த சூழ்நிலை பார்க்கும்போது என் பையனுடைய பேர் எந்த சூழ்நிலையும் அழிஞ்சு போயிடக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு அண்ணன்ட்ட வந்து ஒரு வார்த்தை கேட்டிருந்தேன். கலையரசன் நினைவு அறக்கட்டளை ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு அண்ணன் சொல்லியிருந்தாங்க. நினைவுன்ற வார்த்தை வேண்டாங்க, உதவுங்கிறதா ஒவ்வொரு காலமும் பொருந்தும். கலையரசன் உதவும் அறக்கட்டளை வச்சுக்கன்னு சொன்னாங்க. இன்னும் பதிவு பண்ணலங்க, கூடிய சீக்கிரம் பதிவு பண்ணிடுவோம். இந்த நிகழ்ச்சியில் வந்து பேசுறதுக்கும் கலந்துக்கிறதுக்கும் வாய்ப்பு கொடுத்த அண்ணா அவர்களுக்கு பேர் கூட சொல்லக்கூடாதுங்க. என் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இது என்னுடைய முதலாம் ஆண்டு முதல் நிகழ்ச்சியை வந்து நன்கொடையாக கொடுத்துருக்கேன். சின்ன சிறு தொகை தான் 500 ரூபாய். காலப்போக்கில் இன்னும் பெரிய அளவில் பேர் யாரையும் குறிப்பிட்டு அவங்க தரம் சொல்லவே கூடாதுங்க. உதாரணத்துக்காக சொல்லணும்னா ஆதரவற்றவங்க, மாற்றுத்திறனாளிகள்னு சொல்லி முழு முக்கியத்துவம் கொடுத்து யாரும் பசியோடு இருக்கக்கூடாதுன்ற ஒரு பெரிய எண்ணத்தில் இனி வரக்கூடிய காலங்களில் தமிழ்நாடு லெவலில் பெரிய லெவலில் செய்யலாம்னு இருக்கிறேங்க. இதுதான் முதல் முற்றுப்புள்ளிங்க. இங்கேருந்து என்னுடைய பொது பயணமே ஆரம்பிக்குதுங்க. என்னுடைய செல்ல குழந்தை என் நெஞ்சில் என்றைக்குமே என் உசுரில் வரைக்கும் என் கூட இருக்கிற என் கலையரசு ஞாபகார்த்தமாக இன்னைக்கு நிகழ்ச்சியில் கலந்து வாய்ப்பு கொடுத்த நான் அனைத்து நல்வுலங்களுக்கும் என் குடும்பத்து சார்பாக நன்றிங்க. நன்றி, வணக்கம்.
நிதின்னு பார்த்தீங்கன்னா 1310 கொடுத்துருக்காங்க மக்கள். அதுக்கப்புறம் பாரதி அப்படின்றவர் வந்து நன்கொடையா ஒரு 500 ரூபாய் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அன்னை தெரசா கணேசன் அவர்கள் 13,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா 1310 சேமிப்பு கணக்கில் கொடுத்துருக்கோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதர செலவுகள், அதாவது இந்த மாதம் செலவினம்னு பார்த்தீங்கன்னா 13,900. இதில் வந்து நம்ம 500 ரூபாய் வந்து நன்கொடையை கொடுத்ததையும் சேர்த்து 1310, 900 ரூபாய் அன்பழகனோட செலவு பண்ணியிருக்கேன். 13,000 ரூபாய் அன்னை தெரசாவோட செலவு பண்ணியிருக்கேன். சரிங்களா? இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மது விலக்கு. நம்ம மது குடிக்கிறதுனால என்ன பலன், என்ன கேடு அப்படிங்கிறத வந்து கவிப்பிரியா உச்சரிக்கிறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜெயப்பிரியா. நான் இன்று மது வேண்டாம் என்ற தலைப்பில் பேச போகிறேன். மது அருந்தினால் நன்றாகத்தான் இருக்கும். சிகரெட் உள்ளே இழுத்தால் நன்றாகத்தான் இருக்கும். ஆனால் அது உள்ளே சென்று பல உறுப்புகளையும் பாதிக்க செய்கிறது. இதனால் நாம் சுயநினைவையே இழப்போம். இந்த மதுவினால் பல கொலைகள், திடீர் மரணம், திருட்டு போன்றவை நிறைய நடக்கிறது. இந்த மதுவால் பல குடும்பங்கள் பாதிக்கப்படுகிறது. இதனால் நாம் மது அருந்த வேண்டாம். மது அருந்தினால் உடலுக்கு கேடு விளைவிக்கும் என்பது இதன் மூலம் தெரிகிறது. நன்றி.
சிறப்பு அழைப்பாளராக கண்ணன் ஆசிரியர் வந்திருக்காரு. அவர் ஒரு சிறப்புரையாற்றுவார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த அன்னை தெரசா அறக்கட்டளை நினைவாக நம் கிட்டத்தட்ட எத்தனை வருஷம், 2 ஆண்டுகளாக தொடர்ந்து மக்களுக்கு உதவிகளை வழங்கி வருகிறோம். மீண்டும் நிச்சயமாக தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதே நேரத்தில் இன்று நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய குட்டி தம்பி, மறைந்த குட்டி தம்பி, அவர் பேர் கலையரசன் சொன்னாங்க. அவர் கலைக்கு மட்டும் அரசன் அல்ல, நம் மக்களுக்கு உதவிகளின் அரசன் என்றும் இத்தருணத்தில் நான் சொல்லிக்கொண்டு அவர் தந்தையிற்கு ஒரு சிறு ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்னும் நிறைய விஷயங்களை மனசு சோர்வு இல்லாமல் நிச்சயம் அவரது பெயர் நிலைக்கும் வகையில் நீங்கள் செய்ய வேண்டும், கலையரசின் பெயர் விளங்க வேண்டும் என்பதை இத்தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் பாப்பா மதுவிலக்கு உண்மையாகவே விஷயம் நிறைய இருக்கு. மதுவிலக்கு என்பது, மது என்பது கண்டிப்பாக நம்ம அருந்த அருந்த நன்றாக இருந்தாலும் கூட அது நிச்சயமாக உடலுக்கு கேடு தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கல்லறைக்கும் சில்லறைக்கும் உள்ள வேறுபாட்டைத்தான் இந்த மது இருக்கும்போது சில்லறையை பறிக்கும், பறித்த பின்பு கல்லறையை கொண்டு சேர்க்கும் அப்படின்றதுனால அதை செய்யாதீர்கள். செய்ய மாட்டேன், நம்ம நிச்சயமா செய்ய மாட்டோம்னு நினைக்கிறேன். நிச்சயமா செய்யாதீங்க. செய்ய யாராவது செஞ்சாங்கனாலும் அதை தடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். மேலும் இந்த அறக்கட்டளை இன்னும் நன்கு வளர எனது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இன்னும் பல உதவிகளை நிச்சயம் செய்வோம் என்று கூறி நான் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இப்போ மது விலக்கு. மனுஷனுக்கு 2 மூளை இருக்குமா? சிறு மூளை ஒன்று, பெருமூளை ஒன்று இருக்கு. இருக்கா? நம்மளை செயல்படுத்துறது பூராமே சிறுமூளை தான் செயல்படுத்தும். மது சாப்பிட்டிங்கன்னா சிறுமூளையை அடக்கிடும், அது செயலிழந்து போயிடும். பெருமூளையை செயல் திறக்க செய்யும். என்ன செய்யறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. இந்த கொள்ளை, திருடு, பாலியல் தொல்லை, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து பெருமூளை தான் அதிகமாக தூண்டுதல் செய்யும். நம்ம குடும்ப உறுப்பினர் யாராவது இருந்தாங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் அந்த மது விலக்குலேருந்து மது குடிப்பதிலிருந்து கொஞ்சம் தற்காலிக நிறுத்தம் கூட செஞ்சு அவங்க மனநிலையை மாற்றுறதுக்கு முயற்சி எடுங்க. நிகழ்ச்சி நிறைவு பகுதிக்கு வந்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வரிசையாக சீனியாரிட்டி பிரகாரம் தொகுப்பு பரிசு கூப்பன் பரிசு கொடுப்பாங்க. வாங்கிட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்கவுங்க ஒவ்வொரு ஒருங்கிணைப்பாளர்கிட்ட தகவல் சொல்லிடுங்க. இந்த முறை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7 பேர்த்துக்கு பக்கமாக வரலை. அது என்ன ரீசன் எனக்கு தெரியலை. சரியா? ஒருத்தர் காவடி எடுத்தேன், நேற்றுக்கே ஃபோன் பண்ணிட்டார். காவடி எடுத்துட்டேன், நான் வெளியில் அன்னதானத்துக்கு போயிட்டு வந்துட்டுருக்கேன் சார், நான் வரல அப்படின்ட்டாரு. பாதுகாப்பாக போயிட்டு வர சொல்லி வாழ்த்துக்களோடு சொல்லி அனுப்பிச்சிருக்கோம். நம்ம யூடிபி சேனல்காரங்க பரத்ராஜ் இன்னைக்கு வரதாக இருந்துச்சு. அவருடைய கட்சி நிர்வாகமாக வெளியில் ஒரு மீட்டிங் சென்றிருக்காரு. அடுத்த முறை உறுதியாக வந்துடுவார்னு எதிர்பார்க்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மோகன் ஆசிரியர், அதே மாதிரி அவருடைய தாய் மாமா ஒருத்தருக்கு வந்து வருஷம் படைக்கிறதுனால அவரும் வரலைன்னு சொல்லி தகவல் கொடுத்தாரு. ஜான் அண்ணே பாதி கூட வந்துட்டார். குடமங்கலம் வரைக்கும் வந்துட்டு வண்டி பிரேக் ஆயிடுச்சுன்னு திரும்பி போயிட்டாரு. சரிங்களா? இனி வரும் காலங்களில் நம்மளுக்கு நல்ல ஸ்கூல் கிடைக்கணும். அனைத்து பேருமே ஒரு பிரார்த்தனை செய்யுங்க. ஃபஸ்ட்டு நான் இங்கேயும் அங்கேயும் என்னால் அலைய முடியல, சிஓட்ட போய் பர்மிஷன் கேட்டாலும் முறைகேடாக சரியான பதில் வரல எங்களுக்கு. அதனால் நீங்கள் எல்லாருமே ஒரு ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா நம்மளுக்குன்னு ஒரு நிரந்தரமான ஒரு ஸ்கூல் எதிர்பார்க்கலாம். இந்த ஸ்கூலோட தலைமை ஆசிரியர் 3 நாளைக்கு முன்னாடி சந்திச்சேன். சண்முகம் ஐயான்னு அவர் பேர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, சிஓ ஆஃபீஸில் நீங்கள் அனுமதி பெற்று வந்தால் ஒரு பள்ளியோட ஸ்கூல் அறையை நீக்கி கொடுத்துட்றேன். 80 பேர் உட்கார்ற மாதிரி, 60 பேர் ஒரு சேரில் உட்காரலாம், விஐபி சேர் 20 பேர் உட்கார்ற மாதிரி நான் அடைக்கலம் கொடுத்துட்றேன்னு சொல்லி தகவல் கொடுத்துருக்காங்க. நான் 90 விழுக்காடு சிஓ பர்மிஷன் கொடுக்கறதுக்கு,
இங்கே கொடுங்க சார். சார் மைக் கொடுங்க.
சிஓ பர்மிஷன் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு குறைமின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நம்ம சிஓவை சந்திப்போம். சந்திக்கிற அன்னைக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுங்க எல்லாமே சேர்ந்து. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா கண்ணன் ஆசிரியர் நம்ம சிஓ பற்றி ஒரு தகவல் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. ஒரே ஒரு நிமிஷம் கேட்போம்.
அனைவருக்கும் வணக்கம். விஷயம் என்னன்னா, இப்போ பள்ளி வந்து பப்ளிக் எக்ஸாம் நடந்துட்டு இருக்கிறதுனால உடனே கொடுக்க முடியுமா அப்படின்றது வந்து ஒரு சின்ன கஷ்டம்தான். இருந்தாலும் கூட நம்ம சண்டே தான் நடத்துகிறோம். ஏன்னா எல்லா கிளாஸுமே நம்ம நிச்சயமாக வந்து பப்ளிக் எக்ஸாமுக்காக ஹால் ஒதுக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு ஹால் இருக்கும், சரியா? அந்த மாதிரி இருக்குதான்னு கேட்போம். அவங்க ஓகே சொன்னாங்கன்னா, ஏன்னா அடுத்த வாரத்துலேருந்து இப்போ 3ஆம் தேதியிலேருந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது.
6 பை உட்காந்து பெருசில் 6 பை, மொத்தம் 8 பை.
புரியுதா சார்? அன்பு சார், அன்பு சார் புரியுதா?
ஓகே ஓகே.
3ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதனால இந்த நிகழ்வு, ஆமாம், இந்த மார்ச் இந்த 2 மாதங்கள் நம்ம அவங்க கூட தொல்லை பண்ண வேண்டாம்.
ஆமாம், மார்ச் எக்ஸாம்
இப்போ திடீர்னு போயிட்டு கேட்டதுலாம் வேஸ்ட்டு சார்.
இல்லை, இப்போ போய் கேட்க முடியாது. அவர் வந்து சிஓ ரிட்டையர்டு இந்த மாதம்.
ஆமாம், அதனால் வந்து கேட்க முடியாது. மே மாதத்திலிருந்து நிரந்தரமாக நாம் ஏதாவது ஒரு பள்ளிக்கு நிச்சயமாக நான் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துறேன். அதுக்கான ஒரு
முயற்சிகளை எடுத்து
முயற்சிகளை எடுத்துக்கிட்டு கண்டிப்பா அந்த கடிதத்தையும் நாங்கள் இந்த ஆனுவல் டே, இப்போ சாரி, இந்த மார்ச் மாதம் வருது இல்லையா, இப்போ ஆஃப் டே தான் ஸ்கூல் வரும். ஏன்னா எங்களுக்கும் ஒர்க்கிங் இருக்காது. அதனால நிச்சயமா நாங்கள் போய் சிஓட்ட பார்த்து மீட் பண்ணி பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அந்த லாஸ்ட் ஒர்க்கிங் டேல நிச்சயமா நாங்கள் பேசிடுறோம். சரிங்களா? Thank you.
Thank you, thank you, thank you.